Seyarpaduvom. ஈழத்தமிழ் மக்களின் விடுதலைக்கான போராட்டத்தில் பிரித்தானிய தமிழர் பேரவையின் வேலை திட்டங்களை அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் கொண்டு வருவதுடன் எம் தமிழ் உறவுகளின் ஆக்கபூர்வமான கருத்துக்களையும் கொண்டு வரும் நிகழ்வே செயற்படுவோம். இந்நிகழ்ச்சியின் முதல் அங்கமாக பிரித்தானிய தமிழர் பேரவையின் செயற்பாட்டாளர்களில் ஒருவரான திரு ravi அவர்களுடனான சந்திப்பினை மேற்கொள்கின்றோம். வணக்கம்.
வணக்கம்.
ஈழத்தமிழ் மக்களின் விடுதலைக்கான பயணத்தில் புலம்பெயர் தமிழ் சமுதாயம் எவ்வாறு முகம் கொடுக்க முடியும், அதில் பிரித்தானிய தமிழர் பேரவை எவ்வாறான நகர்வுகளை செய்து கொண்டிருக்கிறது?
இன்று உள்ள சூழல் சர்வதேச அரசியலையும் எம் தமிழ் மக்களுக்குள்ள விசேடமான பிரச்சனைகளையும் அதற்கான அவர்களின் விடுவுக்கான ஒரு வேலை திட்டத்தையும் நாங்கள் பின்னி பிணைந்து ஆழமாக சிந்தித்து சில முடிவுகளை எடுக்க எடுக்க வேண்டிய நிர்பந்தத்தில் இருந்தோம். இன்று உள்ள சர்வதேச அரசியல் சூழலை வைத்து பார்க்கும்போது சர்வதேச ராஜதந்திர சூழலில் கையாளப்படும் அந்த ஹார்ட் பவர், சாஃப்ட் பவர் என்ற அந்த வார்த்தை பதங்களை நாங்கள் இங்கே சற்று எடுத்து கையாள விரும்புகிறோம். ஹார்ட் பவர் என்பது இராணுவ ரீதியான பலம், அழுத்தம் மற்றும் பொருளாதார ரீதியான பலம், அழுத்தத்தை பிரயோகிப்பது. சாஃப்ட் பவர் என்ற போது இதை தவிர்ந்த ஒரு டிப்ளமசி, குறிப்பாக ராஜதந்திரம் மற்றும் பொருள் கலாச்சார வரலாற்று உறவுகள் போன்றவற்றினூடாக கையாளுந்த சாஃப்ட் பவர், இந்த ரெண்டையும் எங்களுடைய நாங்கள் ஒரு நாடு கடந்து வந்திருந்தாலும் நாட்டிலுள்ள மக்கள் நாங்கள் எல்லாம் இணைந்த ஒரு தமிழ் தேசம் என்ற அடிப்படையில் நாங்கள் இந்த எங்களுக்கு இந்த பதங்களின் அர்த்தங்களை நாங்கள் புரிந்து எவ்வாறு நாங்கள் சர்வதேச அரசியலை இதைவற்றை நாங்கள் கையாள வேண்டும் என்பது மிக முக்கியமான விஷயம். எங்களை பொறுத்தவரையில் ஹார்ட் பவர் என்கின்ற அந்த இராணுவ ரீதியான பலம் இப்போது இல்லை. அதே நேரத்தில் ஒட்டுமொத்தமான தமிழ் தேசம் என்னும்போது அதற்குள்ள பொருளாதார பலம், ஹார்ட் பவருக்குள் உள்ளடங்குகின்ற அந்த பொருளாதார பலத்தை பிரயோகிப்பது என்பதற்கு எங்களிடம் ஒரு தேச தமிழ் தமிழ் தேசம் என்கின்ற அடிப்படையில் அதிலும் எங்களுக்கு சில குறைபாடுகள் இருக்கிறது. ஆகவே நாங்கள் சர்வதேச ராஜதந்திர நிலைமையை கருத்தில் கொண்டு ராஜதந்திர ரீதியான சொப்பவரையும் தமிழ்நாடு, இந்தியா போன்றவற்றினுடைய கலாச்சார உறவுகள் மற்றும் வரலாற்று ரீதியான உறவுகளோடு நாங்கள் எப்படி இந்த சர்வதேச நாடுகளை வென்றெடுக்க போகிறோம் சொப்பவரினூடாக. பிரித்தானிய தமிழர் பேரவை என்பது அது ஆரம்பிக்கப்பட்ட காலத்திலிருந்து இந்த சாஃப்ட் பவர் என்கிற விதத்தில் குறிப்பாக அரசியல் ராஜேந்திரன் அவர்களில் கூடுதலான அக்கறை எடுத்து நாட்டிலிருந்து கிடைத்த வழிகாட்டல்கள் இவற்றின் அடிப்படையில் பல்வேறு விதமான வேலை திட்டங்களை செய்து வந்தது. அது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிந்த விஷயம். ஆனால் ரெண்டாயிரத்தி ஒன்பது முள்ளிவாய்க்காலுக்கு பின்னர் எமக்கு எம்மிடம் இருந்த மிஞ்சி உள்ள ஏனைய அம்சங்கள், அதாவது சர்வதேசிய ரீதியாக நாங்கள் என்ன என்ன விதமான வியூகங்களை வகுத்து எங்களுடைய த போராட்டத்தை முன்னெடுக்கலாம் என்ற ரீதியிலே சில விஷயங்களை நாங்கள் குறிப்பிட்டே ஆக வேண்டும். உதாரணமாக பிரித்தானிய தமிழர் பேரவையானது உலக அரங்கில் எங்களுடைய பிரச்சனைகளை தமிழ் மக்களை அணி திரட்டி தமிழ் டயஸ்பரா, தமிழ்நாட்டு தமிழ் மக்கள் மற்றும் எங்களுடைய நாட்டில் மக்களுடன் ஒருங்கிணைந்து தமிழ் மக்களை அணி திரட்டி எங்களுடைய எங்களுக்கு எங்களுக்கு நாம் தமிழ் மக்கள் ஒடுக்கப்படும் விடய விடயத்தை செய்தியை தமிழர் அல்லாத ஏனைய இன மக்களுக்கூடாக அவர்களுக்கூடாக உலக அரங்கின் பரப்புகளில் பல்வேறு தளங்களில், குறிப்பாக அரசியல் தளம், ஆட்சி பீடம், ஊடகங்கள், சர்வதேச ஊடகங்கள் போன்ற பல்வேறு தளங்களில் நாங்கள் இதனை கொண்டு சென்று வருகிறோம். இது இதற்கூடாக எங்களுடைய மக்களுடைய போராட்டத்தின் அடிப்படை, அவர்கள் ஒடுக்கப்படும் மக்கள், ப மிக கொடூரமாக நசுக்கப்பட்ட மக்கள் என்பதை வெளியில் கொண்டு வருவதற்கான முயற்சிகள் இன்று வெவ்வேறு விதமான தளங்களில் மாற்றங்கள் தெரிகிறது.
அந்த வகையில் அரசியல் ரீதியாக பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அரசு அமைப்புகளை ஏன் ஈழத்தமிழ் மக்கள் உள்வாங்க வேண்டும்?
ஒவ்வொரு நாட்டிலும், அதாவது நாங்கள் எங்களை பொறுத்த வரைக்கும் நூற்றி தொண்ணூற்றி மூன்று நாடுகளில் எங்களுடைய விடுதலைக்கான தேவையையும் கடந்த காலத்தில் எங்கள் எவ்வாறு ஒடுக்கப்பட்டோம், இப்பொழுது எவ்வாறு ஒடுக்கப்படுகிறோம் என்ற செய்தியையும் நாங்கள் தெளிவாக சொல்ல வேண்டியிருக்கிறது. குறிப்பாக பிரித்தானியாவை பொறுத்த வரைக்கும் நாங்கள் செய்து வரும் முக்கியமான வேலை திட்டங்களில் எங்களுடைய பிரச்சனைகளை இங்குள்ள அர அரசியல் ஆட்சி பீடங்களை கொண்டு செல்ல வேண்டியிருக்கிறது. இந்த இதற்காக நாங்கள் கூடுதலாக சல் பல்வேறு க கட்சிகளில் உள்ள இந்த நாட்டில் ஒரு ஒரு அம்ப்ரெல்லா ஆர்கனைசேஷனாக பல்வேறு அமைப்புகளுக்கூடாக இந்த வேலை திட்டத்தை நடத்தி வருகிறோம். இங்குள்ள பல்வேறு கட்சிகளை சேர்ந்த எம்பிகளில் எழுபத்தைந்து பேரை இதுவரைக்கும் all party parliamentary group for தமிழ்ஸுக்குள்ள கொண்டு வந்திருக்கிறோம். அதற்கூடாக இவங்களை அங்கே உட்செலுத்துவதற்கு கடுமையாக முயற்சித்து வருகிறோம். அதாவது பொலிசி மாற்றங்கள், கொள்கை வகுப்பாளர்கள் மத்தியிலே பொலிசி மாற்றங்களை கொண்டு வர வேண்டும் என்றால் அந்த ஆட்சி பீடங்களை கையாள வேண்டியிருக்கும். அந்த ஆட்சி அந்த ஆட்சி பீடங்களில் உள்ளவர்கள் மட்டும் நேரடியாக நாங்கள் அழுத்தங்களை போட்டோ நெருங்கி வேலை செய்தோ மாற்றங்களை கொண்டு வர முடியாத பட்சத்தில் இந்த நாட்டு மக்கள், அதாவது தமிழ் மக்கள் அல்லாத ஏனைய இன மக்களுக்கிடையே எங்களுடைய பிரச்சனைகளை அவர்கள் கூட சொல்ல வைக்க வேண்டும். எங்களுடைய பிரச்சனைகளை, தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை தமிழர் அல்லாத ஏனைய மக்களுடைய வாழ்க்கையில கொண்டு வரும்போது அதற்கு இன்னும் அழுத்தம் கூட இருக்கும். அந்த அழுத்தம் வந்து பொட்டம் அப்பாக அடி ஆழத்திலிருந்து அடிமட்டத்திலிருந்து மே மே மேலெழும் ஒரு அழுத்தமாக இந்த நாட்டு அரசியல்வாதிகள் கொள்கை வகுப்பாளர்கள் மத்தியிலே பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் என்பது எனது நம்பிக்கை.
கடந்த காலங்களில் பல லட்சம் மக்கள் நின்று நிகழ்த்திய போராட்டத்தினை கருத்தில் எடுக்காத இந்த அரசுகளை எவ்வாறு நாம் உள்வாங்கலாம்?
உண்மை, எங்கள் பக்கம் நியாயம் இருந்தது, எங்கள் பக்கம் நீதி இருந்தது. ஆனால் எங்களது போராட்டங்களை, எங்களது ஒடுக்குமுறைக்கு போராட்ட வடிவங்களை பயங்கரவாத போராட்டமாக நாட்டு பிரிவினைவாதிகளாக காட்டப்பட்ட பின்னணியில் அந்த போராட்டங்களை நசுக்க வேண்டும் என்று சர்வதேச நாடுகள் ஒருங்கமைப்புக்கு செய்யப்பட்டு இலங்கை வழிநடத்தியது. இந்த இந்த விடயம் மீளவும் நடக்கக்கூடாது. இன்றும் வந்து தமிழ் மக்கள் ஜனநாயக ரீதியாக மக்கள் போராட்டமாக இதை மேலே கொண்டு வரும்போதும் அந்த போராட்டத்தை முன் நின்று நடத்தும் அமைப்புகள் தனிநபர்களை பயங்கரவாதிகளாக காட்ட இலங்கை அரசாங்கம் படுகிறது. குறிப்பாக தமிழ் மக்கள் மட்டுமில்லை, தமிழ் மக்களுக்கான நீதி கோரும் எந்த ஒரு தனிநபரையும் எந்த ஒரு அமைப்பையும், குறிப்பாக சிங்களவர்களை கூட பயங்கரவாதிகளாக சித்தரித்து இலங்கை அரசாங்கம் அழுத்தங்களை பிரயோகிக்க முற்படுகிறது. இதற்கு எதிரான போராட்டம் ஒரு ஜனநாயக ரீதியான மக்கள் உரிமை சம்பந்தப்பட்ட போராட்டமாக நாங்கள் மாற்றி நிச்சயமாக எங்களுடைய நாட்டு மக்களுக்கு விடிவையும் விடுதலையும் தேடித் தருவோம் என்பதில் நாங்கள் அசைக்க முடியாத நம்பிக்கையுடன் இருக்கிறோம்.
நன்றி. இவ்வளவு நேரத்தை தந்து எமக்கு பேட்டியை தந்ததற்கு நன்றி. தொடர்ந்தும் இன்னும் ஒரு செயற்படுவோம் நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி.